நான் வீடு பூரா பாத்திரம் விளக்கி துணி துவைச்சு வீடெல்லாம் அலசி பூஜை ரூமை க்ளீன் பண்ணி எல்லா வேலையும் பார்த்து முடிச்சு இவ்வளோ நேரம் குளிச்சுட்டு கொஞ்சம் தலை சீவுறதுக்கு டைம் கொடுக்க மாட்டீங்களா? இங்க ஒரு பின்னாடி வர அவர் ஏன் இங்கே வருமா? எங்க போய் பேக் சைடு போய் எடுத்துக்கிட்டு இருக்கா? எங்க மக்களை எங்க வருங்க? ஒரு தலை சீவுறதுக்கு என்னை விடுறாங்கல்ல. ஏவ்ல குணா இங்கிட்டு வாழ,
வேர்க்குது, நடந்து வந்ததுக்கு ஒரு 5 நிமிஷம் உட்காந்துக்கிறேனே, அப்ப உட்கார்ந்ததுக்கு அப்புறமா எடுத்துறியா? வந்தவொடனே போனை கொடுத்து எடு எடு.
இங்க வருமா? ஆட்டுறாமா, போனெல்லாம் சேர்த்து வச்சு ஆட்டுறாமா. இவளெல்லாம் வச்சுக்கிட்டு நான்லாம் என்ன பண்றது?
ஏமா நீ வாமா, நீ வந்து எடுமா, எனக்கு தெரியாது. நான் எடுக்கிறது போல குறை குறையா சொல்லுது.
ஏய் ஆட்டாத, போன ஆட்டாத.
என்ன உன் மேலே நீ நான் விழுக போற எடுக்கிற எடுத்த.
அதானே ஏங்க
அப்ப வா, நீ வா.
அதுக்கு போய் எடுக்க தெரியுமாடி?
அவ பேசாத, வாய மூடிட்டு நில்லு.
அடியே இங்க வருங்க மக்களை, இங்க வருங்க. என் தங்கச்சி எப்படின்னு கேட்டீங்கல்ல, நானும் அவளும் பெரிய பெரிய டிஃபரெண்ட் பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப வாயாடி திமிர் பிடிச்சவ. எதா இருந்தாலும் பாத்துக்கோங்க, ஆணுக்கு பெண்ணு சம போட்டுக்கிட்டு தெரியுவா. நான் அப்படி இல்லைங்க, உள்ள சொல்ல மாட்டேன்.
கிழிக்க மாட்டேன்.
ஆனா பாத்துக்கோங்க, பேண்ட் சட்டை போடுவாங்க, பேண்ட் சட்டதே போடுவா. நான் அப்படி கிடையாதே, நான் சேலைதான் கட்டுவேன். ஆனா என் பொழுது அதுக்கெல்லாம் அனுமதி கொடுக்குறேன்ல. என் வீட்டுக்காரு நைட்டியை தவிர வேற போடக்கூடாது. ஜாக்கெட்லாம் எப்படி தைச்சு போட்டிருக்கா அவருங்க. காட்டல காட்டல உன்னைய காட்டல, அழகு சுந்தரிய காட்டல. அழகு சுந்தரிய காட்டினா எல்லாரும் போனாதான் அழகா இருக்குன்னு சொல்றாங்க. இப்போ உன்னை காட்ட முடியாது.
தண்ணி குடி தண்ணி எதுடியே?
குடி தண்ணி எது? அந்த இந்த கப்பல்
வந்தவளுக்கு வாங்க தண்ணி குடிங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா எடுவேன். யார் வேணாண்டா வந்தோடனே புடி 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 போன எடு எடு.
ஐயோ ஆட்டாத ஆட்டாத. ஆமா, நீ தண்ணி குடினா அப்படி குடிக்காம இருக்க போறியாங்க? குடிக்காதன்னு சொல்ல போறேன். நீ வந்ததே லேட்டு, பேசாமடா. ஏங்க நான் மஞ்சள் குளிப்பேன், என்னங்க பவுடர் அடிப்பேன். ஆனா அவ கிரீம் போடுவா. அது என்னடி? ஃபவுண்டேஷன். சொல்லு, ஃபவுண்டேஷன் போடுவா பார்த்துக்கோங்க. எனக்கு அதெல்லாம் பிடிக்காது. பெரிய பொட்டு வைப்பேன், அவ கல்லு மாதிரி இத்திரி போன்ல வைப்பா. நான் வந்து புருஷனுக்கு கட்டுப்பட்டு இருக்கேன்னு நினைப்பேன். புருஷன் சரசிக்கு சம்ம. ஏப்பா ஏமா இங்க பாருமா, இங்க பாருமா.
அதை இதெல்லாம் சொல்லாம பேசாம பேசுறாமா.
அவ போய் இதை கண்ணாடி வைக்கிறாமா என்னைய விட்டுட்டு.
உன்னை எடுத்துக்கிட்டே தானே பாக்குறேன். நீ போன்ல நல்லா உன் மூஞ்சி தெரியலன்னா மட்டும் சொல்லு.
என்னங்க அப்படி எல்லாத்துலயுமே டிஃப்ரெண்ட்டுங்க. என்னைய மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு பிடிக்கிறேன்னு ஓடுனாங்க. அவளை இந்த பொண்ணத்தையும் கெட்டுவேன்னு கட்டுனாங்க. ஒண்ணு விடாம டிஃப்ரெண்ட்டு எல்லாத்துலயுமே வந்து ரெண்டு பேரும் வேற வேற, வெவ்வேறு வெவ்வேறு திசை. ஒண்ணு கூட என் கூட ஒட்டாது பார்த்துக்கோங்க. நான் அதிகமா பேசுவேன், அவ கம்மியாத்தான் பேசுவா. என்ன நியாய தர்மம் கரெக்டா ரெண்டு பேரும் ஒரே நியாய தர்மம் பேசுவோம். நான் கத்தி பேசுவேன், அவ மெதுவா மௌனமா நீங்க செஞ்சது தப்பு தேண்டு பெரிய மனசுல இருந்தாலும் சொல்லுவா. நான் வந்து நீ கத்திக்கிட்டு சொல்லுவேன் சண்டைக்காரி மாதிரி. அவ வந்து அப்படியே நல்ல ஒரு மனுஷியா சொல்லுவான். இப்படிதான் ரெண்டு பேரும் டிஃப்ரெண்ட்டு. என் தங்கச்சியை பார்க்கல வாக்கல நடந்து இல்லை கிளம்பிட்டோம். அவங்க லேட்டாக வந்துட்டு அவ ஃபவுண்டேஷன் இவுண்டேஷன் எல்லாம் போட்டு வர லேட் ஆயிடுச்சு. எனக்கு ஒரு தலை சீவுறதுக்கு கத்துறாக தாய் மகளுஞ்சது. எப்படி பாருங்க. எத்தனை பிள்ளைங்க கேட்டிருந்தீங்களே? இப்ப தானே கல்யாணம் முடிச்சது தங்கச்சிக்கு. ஒரு வருஷம் 2 வருஷம் ஆகுது. 2 வருஷம் ஆகுதா?
குழந்தைக்கு 3 வயசு ஆகுது,
சாரில 4 வருஷம் ஆச்சா?
4 வருஷம் ஆகுது
இப்பதான் கல்யாணம் முடிச்ச மாதிரி இருக்குடா. 3 வயசு ஆகுதுங்க.
எனக்கு.
ஒரே ஒரு பொம்பளை பிள்ளைதே, அதோட இருக்கா. இது காப்பட்டி வச்சிருக்கான்.
இதோட போதும்.
அப்புறமா அது பண்ணுவா பெருவா.
ம் போதும் போதும்,
ஒன்னா சே ஒத்த கத்தின்னு சொல்லுவாங்க. ஒண்ணுக்கு ஒண்ணு துணைக்க வேணாம்.
பரவாயில்ல.
பத்தியா அம்மா என்னை பெத்த உன்னை பெத்த என்னடா எனக்கு துணை.
ஏன் இந்த இது இது தலையில மாட்டுறது இன்னைக்கு உள்ள போட்டு போயிட்டீங்க எடுத்து.
ஏ நீங்க தான் கிடந்துச்சு பாரு, என்னை கேட்காத. எதா இருந்தாலும் உன்னோட அந்த இது உன்னோட மேக்கப் சட்டை நீனே தேடி எடுத்துக்கோ.
ஏ வரல வச்சுட்டு போயிட்டேன்.
இங்கனதான் கிடந்துச்சு பாரு. நான் கூட்டு இந்தா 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 ஆத்தா தாயே இந்தா
இந்த
அப்புறம் அப்புறம்
பெறப்பட்டாச்சு. உணா உணா விட்டா பெரிய பெரிய செண்டு இருக்கும். எங்க வீட்டுல இதுதான் செண்டு.
தாய் கிழக்குள்ள அடிச்சு விட்டேன் இன்னைக்கு.
அங்கே வருங்க. அவ வந்து ஆடம்பர பொருள் அதிகம் வாங்குவா. நான் வந்து அத்தியாவசிய பொருள் தான் வாங்குவேன். எங்க போனாலும் சரி பாசி ஊசி பவளம் வாங்கி டப்பா டப்பாவா. அது என்னது இந்த இது இது அரிசே வாயே வர மாட்டேங்குது. வளைய கடைக்கார வச்சிருக்கா வருங்க. அதே மாதிரியே பாக்ஸ் பாக்ஸா வச்சிருப்பா. நான் வந்து அன்னைக்கு ஊருக்கு போறோமா அன்னைக்கு போய் வளைவி பாசி.
நீனு வாங்குவ, அதை ஒழுங்கா வச்சிருக்க மாட்டே, தொலைச்சிருவேன் 5 நிமிஷத்துல போட்டு போறேன்.
ஐயா வீட்டுல சின்ன பிள்ளைய 3 உள்ள இருக்கு, எடுத்துக்கிட்டு விளையாடுது இல்ல.
நீ எடுத்து உள்ள வைக்கணும், இந்த வாங்கி வச்சிருக்கல அதுக்குள்ள பூட்டி வைக்கணும்.
ரொம்ப நல்ல மனுஷி நீனு, ரொம்ப கெட்டிக்காரி. எல்லாரவங்க பெரிய கெட்டிக்காரி, விவரமானவ.
இப்ப என்ன தடி
ஆனா பாத்துக்கோங்க, ரெண்டு பேரும் புருஷனாக்கு மரியாதையான மரியாதை கொடுப்போம். புருஷன் உலகம்னு வாழுவோம். அக்கால் தங்கச்சிக்கு ஒரே குணம் அதுதான். என் குழந்தை பத்தி கேட்குறிய? யார கேட்டிருந்தாங்கடி.
யாரு கேட்டா
என் குழந்தை ரொம்ப குழந்தை குழந்தை பையன். உனக்கு 90 வெள்ளிக்கிழமை வச்சுக்க நல்லது.
எனக்கு? அப்புறம் நானும் வச்சுக்கிருவேன், நீ பெருசா வச்சுடுவேன்.
பெருசாத்தே வைக்கணும். பெருசா வச்சா ஜாமி கண்ணத்திறக்கும் தெரியும் ஒரு ஸ்டைலுக்கு.
நீ சாமி கண்ணை திறக்கணும்னா இந்த இது நீ வாங்கி வைக்கக்கூடாது முதல்ல. சாமி ரூம்ல இருக்குல்ல அதை எடுத்து வை. இது வந்து சும்மா இது, அது குங்குமமே கிடையாது, அது எவ்வளோ அழிச்சாலும் அழியவும் செய்யாது.
ஆமா குணா, மைதா மாவாங்கண்ணா. ஒருத்த ஒருத்த கமாண்ட் பண்ணியிருந்தாங்க. மைதா மாவாங்கள இந்த பொட்டு வச்சுக்கிறியா? கொஞ்சம் பெரிய பொட்டாவை.
போதும் தண்ணி, முதல்ல கிளம்புத்தா.
ஏங்க மஞ்சள் குடிக்க கூடாதான் பொம்பளை வந்து மஞ்சள் குடிக்கணும்லுங்க அப்படி நான் நினைப்பேன். அவ வந்து ஃபவுண்டேஷன் போடுவாங்க. இப்படி எல்லாத்துலயும் டிஃபரெண்ட் பார்த்துக்குங்க. என் தங்கச்சி நானும் நல்லா மேக்கப் போட்டேன்னா மக்களே இதுதான் என் குடும்பம். எங்க ஆத்தாவை பாருங்க, எங்க முறுக்க கருக்கு குறுக்கு தின்னுக்கிட்டு நான் வர லேட் ஆகுதுன்னு கத்திட்டு கிடக்கு. நீ அடி, நீ என்ன அடிக்கணுமோ அடிச்சுக்கோ. நீ போட்டியா மேக்கப் போட்டியா?
அதெல்லாம் அடிச்சுட்டு தான் வந்து
அந்த அந்த இது பீரோவில் இருக்கு, செயின் எடுத்து போடு. இந்த வரேன், இங்கே வந்துக்குங்க.
ஏமா இங்க பாருமா,
சரி விட காட்டலா, நீ போய் மேக்கப் போடல போல.
நீ எடுத்து எடுத்து
நான் மேக்கப் போட்டு வந்துட்டேன், நீ எடுக்காத சொல்லிட்டேன்.
சரி சரி.
நீ வா.
ஐயா அவன் நல்லா இல்லைங்க, ரொம்ப ஓவரா பண்றா. அவன் நல்லாவே இல்லை. எல்லாரும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க எப்படி.
அழகா இருக்கன்னு சொல்லவு ரொம்ப ஓவரா பீத்து பண்றா. என்னப்ப இந்தாம்மா, ஏ சங்கிலி எடுத்து போடுமா. இந்தாடி, நீ ஒரு சங்கிலி போட்டுக்கிறியாடி?
தமிழ்லாம் போதும் ஆல்ரெடி.
அப்படிலாம் சொல்லாத. பெரிய போட்டு போயில ஒன்றை போட்டுக்கோ.
இம்மா போக்கா, அது அந்த பர்ஸோட லிப்ஸ்டிக் போடு பாரு.
இந்தா லிப்ஸ்டிக் போடாது. இந்தா
ஆஹா, அம்மா தாய் கிழவி போடு.
இந்தா ஒண்ணா இந்தம்மா, நீ போட்டுக்குமா. அவரோட தங்கத்தை வேணாம்ன்றா லூஸ் பையமா.
போடு கொடுத்த முடியுங்க.
இந்தாடி ஒரு சங்கிலி போட்டுக்கடி.
ஆஹா, ஆல்ரெடி ஒன்று போட்டுருக்கீங்க போதும்.
அதாண்டி ஒன்று கழுத்தை ஒட்டி ஒன்று இது போட்டுக்கடி. வரையில கழட்டி போடுறி. ம்
வேணா சொல்லிட்டேன், நீ போட்டுக்கோ.
போதும். இப்போ என்ன ஒன்று என்ன பண்ண ஆடல் பாடலுக்கா கூட்டிகிட்டு போறாங்க? போதும்.
நீ மட்டும் இவ்வளவு நேரம் போட்டா
எவ்வளோ நேரம் இருக்கு, வா.
நான் லேசா சத்தம் போட்டேன். நீ ஏற்கனவே ஃபவுண்டேஷன் போட்டு ஏற்கனவே மின்னுது. அப்படியே என்ன பிசுக்கா. ம் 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 ஏமா நீ பேண்ட் சட்டை போட்டு வருவேன்னு நான் நினச்சேன்.
இந்தா வாடி.
பேண்ட் சட்டை பார்க்க போறதுக்குலாம் பேண்ட் சட்டை போடுவாங்க.
இங்கே பத்தியெல்லாம் சினிமா நடிகை மாதிரியே விட்டுருக்கா பாருங்க சேலையை. எனக்கு இதெல்லாம் பிடிக்காது.
அம்மா இது போட்டா ரொம்ப அதிகமா இருக்குமா, ஏமா இப்படி பண்ற?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நீ போட்டுக்குமா, ரெண்டு தான் சேர்த்து.
அப்ப நீ போடுவ, நீ போடு.
ஏம்மா நான்லாம் போட முடியாது. இது தனியாக போகிற மூணு பொம்பளையிலும் பேசான் இருக்கு. கொஞ்சமாக போதும். இப்போ என்ன பென்ஷனுக்கா போய்கிட்டு இருக்கோம். அப்படி பார்க்க போகிறதுக்கு தானே போடும்.
ஆ சொன்னா கேட்க மாட்டேங்கிற.
ஆ போடு. பொட்டியா நீ பொட்டியா? ஆ கிளம்பியாச்சா? உன்னே காட்டலாத்தா பெரிய இவ. இந்தா என் பரிசு அப்படி இந்த அப்படி காசு எடுத்துட்டு இருந்த அடி முதல்ல.
எதுக்கு நீ இப்ப வர்றீல, இப்ப காசு போடு, சம்பாதிக்கிறீல.
சத்தியமா எப்படி எப்படி டேக்காவா பழைக்க பார்க்குறேன்ட்டு. ஏங்க என்னதான் இருந்தா ஏடி குணா புடி, நான் காசு எடுத்துக்கிறேன்.
வா, ஒரு கட்டை எடுத்துக்கோ.
எத்தனை நிமிஷம் இருக்கு?
கட் பண்ணி கட் பண்ணி போடுவியா?
இல்லை
இப்படி உழப்பி உழப்பி எடுக்கிறப்ப.
லாகவடி அடி.